ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா, என்ன இருக்கு பாருங்க, இதுதான் கூனிப்பொடி கருவாடு. ஓகே, இதை வச்சுதான் இன்னைக்கு நம்ம ஒரு இட்லி பொடி போல சம்மந்தி பொடியும் துவையலும் ரெடி பண்ண போறோம். அதை நான் எப்படி க்ளீன் பண்ணேங்கிற வீடியோ வந்து நான் வந்து ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் அதை பார்த்தீங்கன்னா தான் இதில் நான் எப்படி ரெடி பண்ணேங்கிறது உங்களுக்கு புரியும். ஓகேயா, நான் டைரக்டாக இப்போ வீடியோக்குள்ளேயே போயிருக்கேன்.
நம்ம வந்து இந்த தண்ணியெல்லாம் எடுத்துக்கிட்டு இது மாதிரி வெறுமனே சீஞ்சட்டியில போட்டு நல்லா வறுக்கணும். எதுவுமே சேர்க்க வேண்டாம். சேர்த்துட்டு இதுக்கு கூட இதுக்கு தேவையான அளவு கருவேப்பிலை முதல்ல, அடுத்தால கொத்தமல்லி.
ம்.
நம்ம ஸ்பூனுக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவு கொத்தமல்லி எடுத்து வச்சிருக்கேன். எரிப்புக்கு தகுந்து மிளகு போட்டுக்கிடணும். ஒரு 4 மிளகு போட்டிருக்கேன். இது கூட அடுத்தால நம்ம என்ன ஆட் பண்ண போறோம்னா ஜீரகம் ஆட் பண்ணணும். ஒரு அரை ஸ்பூன் அளவு போட்டுடணும்.
ம்.
எல்லாம் போட்டு குக்கிங் ஆயில் வந்து லேசா கொஞ்சமா ஊத்துனா போதும் தானே, ஏன்னா மிளகாத்தூள் காரக்கூடாதுன்னு சொல்லிதான் லைட்டா அப்படி சேர்த்தா போதும். ரொம்ப சேர்க்கணும்னு அவசரம் இல்லை. ஆனா கூனியை மட்டும் நல்லா ட்ரையா வறுத்துடணும். அதுக்குதான் எண்ணெயும் சேர்த்தா அது பொரிஞ்சிருமா, அதுக்காக வேண்டிதான் கொஞ்சம் நல்லா வறுத்தோம்னா இட்லி பொடி போல நம்ம இதை யூஸ் பண்ணிடலாம்.
ம்.
ஃப்ரை ஆயிட்டு பாருங்க.
ஆமா.
ஏன்னா ஈர நைப்பொடி இருக்கக்கூடாதுல்ல, அதனாலதான்.
தேங்காய் போடணுமா?
தேங்காய் அது துவையல், இது சம்மந்தி பொடி.
ம். ம்.
நம்ம இட்லி பொடி ரெடி பண்ணி வச்சிருக்கோம்ல, அந்த மாதிரி இதை வந்து ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணிடலாம்.
ஆமா.
ஆஃப் பண்ணிடுவோம். இது ஆறுனோன்னா நம்ம மிக்சியில போட்டு என்ன செய்யணும், பொடிச்சிடணும். தண்ணி ஒண்ணுமே சேர்க்க கூடாது. மிக்சி ஜார்ல எதுலயுமே ஈரமே இருக்க கூடாதுன்னா மேக்சிமம் நம்ம இந்த இட்லி பொடி எப்படி திரிப்போம் அதே மெத்தடு தான். உப்பு போட்டு பொடிச்சிருக்கேன்னா
ம்.
இதோட கொஞ்சம் கூட நம்ம என்ன செய்யலாம், நைஸா பொடிக்கலாம்.
திரிக்கலாம்.
இது ஒண்ணாச்சா.
ம்.
இதெல்லாம் வந்து சோறுலையும் போட்டு சாப்பிடலாம். நம்ம பொடி இட்லி ரெடி பண்ணுவோம் தெரியுமா, பொடி தோசை எல்லாம், அந்த பேட்டர்ன்ல இப்ப நம்ம ரெடி பண்ண போறதுக்காக வேண்டிதான் இந்த மெத்தட் ரெடி பண்ணி வச்சிருக்கோம்.
ம்.
ஓகேயா, ஆனா இது நான்வெஜ்ஜுன்னு சொல்லி நம்ம சொன்னாதான் தெரியும். இது ஒன்னாச்சா தோசை, இட்லி, சோறு முதல் இதை வச்சு நம்ம சாப்பிட்டுடலாம். ஒரு மெத்தட் ஆயிட்டா. இன்னொன்னு எப்படின்னா துவையல் அரைக்க போறோம்.
ம்.
அதுக்கு தேங்காய் வேணும். நம்ம இன்னைக்கு தேங்காய் வந்து நான் இப்படி எடுத்திருக்கேன், பல்லு பல்லா எடுத்திருக்கேன். இதை வந்து பொடிச்சோம். தேங்காய் காஞ்சது இது. கை வச்சா கை கழுவிட்டே இருக்கும். ஆனா வறுக்கும் போது ஒரு மனம் வருது, இந்த ஸ்மெல் வருகே தவிர மற்றபடி இல்லை.
இல்ல
பொடிச்சதுக்கு அப்புறம் இல்லைல்ல.
இல்ல இல்ல, மசாலா வடை அந்த இதுதான்.
ஆமா. இதுக்கு என்னெல்லாம் ஆட் பண்ணா, தேங்காய் ஆட் பண்ணியிருக்கேனா, பொடி கழுவி வச்சிருக்கேனா, தேங்காவும் பொடியும் கூனி பொடியும் வந்து ஒரே ஈக்குவல் அமௌண்டா எடுத்துக்கிடுங்க. கருவேப்பிலை போடணும், ஆனா கொத்தமல்லி போடக்கூடாது இதுக்கு.
ம்.
அதுக்கு வத்தல், அது எரிப்பு இருந்தா சொல்லுங்களா?
சரி சரி. ம்.
இல்ல மிளகாத்தூள் போட நல்லா, அதுக்கு தான் கேட்கறேன். எரிப்பு தகுந்து வத்தல் போட்டுக்கிடணும். அதுக்கப்புறம் ஒரு கால் பங்களவாது சின்ன உள்ளி போட்டுக்கிடணும்.
ம்.
போட்டுட்டு இதெல்லாம் ரொம்ப ட்ரையா வறுக்காண்டா, நம்ம அது வறுத்த மாதிரி வறுக்காண்டா, இந்த கூனி பொடியில ஈர நைப்பு போகணும். லைட்டா இது வசங்கணும். இது தேங்காய் எண்ணெய் ஒண்ணுமே சேர்க்காண்டாம்.
ம்.
ஏன்னா இந்த பொடி இப்படியெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சோம்னா கஞ்சி குடிக்கிறதுக்கெல்லாம் சூப்பரா இருக்கும்.
ஆமா.
ஒரு 2 நாள் தாக்கு பிடிக்கும். அதுக்காக வேண்டிதான் அந்த தேங்காய், உள்ளி, பச்சை இந்த வத்தல் மிளகு, வத்தல், கூனிப்பொடி எல்லாமே நம்ம நல்ல இனி அரைக்கும் போது கண்டிப்பா உப்பும் புளியும் சேர்த்து தண்ணி ஊற்றி அரைக்கலாம். இல்லைன்னா எண்ணெய் ஊற்றி அரைக்கலாம். சில தேங்காயில எண்ணெய் நிறைய இருக்குமா, அது வந்து நல்லா நைட் அழகா வந்துடும். துவையல் மாதிரியே நம்ம அரைச்சி எடுத்துடலாம். இல்லைன்னா லைட்டா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நான் காமிச்சு தரேன். நான் இன்னைக்கு ட்ரையா உள்ள தேங்காய் தான் போட்டிருக்கேன். அதனால நான் லைட்டா தண்ணி ஊற்றி தான் இன்னைக்கு என்ன செய்வேன், துவையல் மாதிரி அரைச்சி எடுப்பேன். தாளிக்காண்டாம். எந்நேரமுமே நம்ம வெஜிடேரியன் தேங்காய் துவையல், புதினா இப்படி துவையல் திங்கம்ல, இத மாதிரிலாம் வச்சு தின்னு பார்க்கணும்.
ஆமா.
போவதுக்காக வேண்டி ஒரு இப்படி பார்க்கும்போது தேங்காயும் கூனியும் ஒண்ணு போலதான் இருக்கும்.
ஆமா. கண்டிப்பா. ஆமா ஆமா.
இந்த மாதிரி தான் இருக்கணும். ஏன்னா கூனி நிறைய இருந்தாலும் அந்த ஃபிளேவர் வெளியே வரும். ஏன்னா நம்ம நல்லா வறுக்கல இல்ல, அதனால.
ஆஃப் பண்ணிடுவேன் போதும். இது வந்து இன்னைக்கு காலைல நம்ம ஒரு டிஃபனுக்கு தான் இந்த கூடி பொடி பொடி இட்லி பொடி தோசை ரெடி பண்ணதுக்கும் துவையல் சைட் டிஷ்ஷா துவையல் ரெடி பண்ணதான் நம்ம ரெடி பண்ணோம். சரி, நான் தோசைக்கு அதை எப்படி ரெடி பண்ணீங்கன்னு பாத்துருவோமா? துவையலுக்கு அரைக்கல. கால் பங்கு இல்லைன்னா அரை பங்கு வெந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து இந்த பொடியை ஸ்ப்ரெட் பண்ணா போதும். ஓகே, எந்நேரம் இட்லி பொடி தானே, நம்ம இட்லி பொடி தவளை பொடி வச்சு தானே செஞ்சோம். இதெல்லாம் ஒரு ஜஸ்ட் ஒரு சேஞ்சஸ். யார் வந்தாலும் கெஸ்ட் எல்லாம் ரெடி பண்ணிடுவாங்க. நான்வெஜ் சாப்பிடக்கூடியவங்களுக்கு பொடி தோசைன்னு சொன்னா அவங்க அதை தான் மைண்ட் பண்ணுவாங்க. ஆனா நம்ம செய்யறது வேற மாதிரி இருக்கும். அதே சேம் மாடல் தான், ஆனா வந்து இது வந்து அதோட கொஞ்சம் கூடுதல் போட்டுடலாம். வெறும் கூனியம் மட்டும்தானே நம்ம வச்சு செய்திருக்கோம்.
ஆமா.
போட்டுட்டு நல்லா ஃபர்ஸ்ட் தோசை மாவு ஊத்திக்கிட்டு கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணணும்.
ம்.
பண்ணிட்டு தான் நம்ம என்ன செய்யணும், இந்த மாதிரி பண்ண முடியும். இல்லைன்னா மாவோடி சேர்ந்துரும். இதுன்னா அப்படி சேராது. வேகட்டு நம்ம அந்த இது வேகக்கூடிய நேரத்தில் துவையலுக்கு அரைச்சி எடுத்துருவோம்னா கொஞ்சம் பொடிச்சு எடுத்துட்டு அப்புறம் உப்பும் புளியும் வச்சு அரைச்சிடலாம்.
ம்.
மாத்தி போட எடுக்க ஒண்ணுமே நம்ம செய்யாண்டாம்.
ம்.
எப்படி இருக்கு
ம்.
இந்த பொடியும் இதுவும் ஒரே கலர்ல இருக்கா? பொடி பிரிச்சதும் இதுவும்.
ஆமா.
எப்படி இருக்கு?
ம்.
இந்த துவையலை பார்த்தா கொத்தமல்லி துவையல் போல இருக்கா?
ஆமா.
அதுதான் சூப்பரா இருக்கு பாருங்க. இப்படியும் ரெடி பண்ணலாம், நம்ம இப்படியும் ரெடி பண்ணலாம். ஓகே, இதெல்லாம் இது வந்து எப்படின்னா இந்த கூனிப்பொடியை துவரம் மட்டும்தான் வைக்கணும் அப்படியெல்லாம் கிடையாது. இதுல நிறைய ரெசிபிஸ் இருக்கு. நம்ம ட்ரை பண்ணா அதுல இருந்து ஒரு டேஸ்ட் வைஸ்.
ஆக்சுவலா இது கூனிப்பொடி கருவாடு.
ஆமா, இது கூனிப்பொடியில கருவாடு, பச்சை மீன் இல்ல கருவாட்டு மீன்.
ம்.
கருவாடு வச்சு நம்ம நீட்டா ஒரு சம்மந்தி பொடியும் ரெடி பண்ணி சூப்பரா ஒரு துவையலும் ரெடி பண்ணிருக்கோம்.
ம். கண்டிப்பா.
இதெல்லாம் செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணாதான் நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.